கங்கை ஆறு தலையில் சுமக்கும் இறையனாறு, கொண்ட முகம் ஆறு நின்ற படை ஆறு, தமிழே உன்னை முதன் முதலில் பொதிந்த இடம் பொருணை ஆறு, வளரும் உன்னை வளர்த்ததாறு அது வைகை ஆறு, அன்று ஔவையாறு நேற்று பாரதியாறு, இன்னும் எவ்வளவோ கற்றாறு உன்னை மேலும் பெற்றாறு, அவர்களுக்கு மத்தியில் வந்திருக்கும் இந்த சிற்றாறு வெறும் வற்றாறு என்று எண்ணிவிடாமல் உயிர் எழுத்து ஈராறு மெய்யெழுத்து மூவாறு தடையில்லாமல் என் நாவில் வந்து பரிமாறு தாயே பின்னாளில் மற்றாறுகளைப் போல இந்த சிற்றாறும் ஒரு நாள் வற்றாத வரலாறு. தாயே தமிழே உனக்கு என் முதல் வணக்கம். வணங்குதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய சிவானி பொறியியல் கல்லூரியினுடைய செயலர் அவர்கள் திரு விக்னேஸ்வரன் ஐயா அவர்களுக்கும், கல்லூரியினுடைய முதல்வர், கல்லூரியினுடைய புல தலைவர் மற்றும் என் அன்பிற்கினிய பேராசிரியர், எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுடைய உடன்பிறவா சகோதரராக நான் எண்ணக்கூடிய பேராசிரியர் திரு ரவிக்குமார் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒரு புதிதான ஒரு உலகத்திற்குள்ளே மிகுந்த மகிழ்ச்சியோடும் மிகப்பெரிய தன்னம்பிக்கைகளோடும் உள்ளே நுழைந்திருக்கிற என் இனிய பொறியாளர்களே, உங்களுக்கு என் மறுவணக்கம். பொதுவாக கல்லூரி என்பது நாம் நினைக்கிற மாதிரி, சினிமாவில் பார்க்கிற மாதிரி கலர் கலரா நல்ல டெய்லி ட்ரெஸ்லாம் பண்ணிக்கிட்டு பசங்கன்னா ஒரு பெரிய ஹீரோ மாதிரி இன்னைக்கு பெரிய நிறைய பைக்லாம் இருக்குல்ல, அந்த பைக் எடுத்துட்டு வர்றது தான் கல்லூரி. உள்ள நுழைஞ்சோடனே ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை வம்பிழுத்துட்டு, அதே மாதிரி பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பசங்களை பார்த்து பசங்களோட சேர்ந்து வெளியில சுத்திக்கிட்டு, அதுக்கப்புறம் கல்லூரி முடிக்கிற வரைக்குமே புத்தகத்தை திருப்பியே பார்க்காம ஒரு 15-20 அரியர் வச்சு, அரியர் வச்சாதான்டா கெத்து அப்படின்னு அரியர்லாம் வச்சு முடிச்சு வெளியில போகிறது தான் கல்லூரி வாழ்க்கை அப்படின்னு நான் சொல்லலை, அப்படின்னு இன்றைக்கு சினிமா காட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே உங்களுக்கு சொல்லுகிறேன், கல்லூரி வாழ்க்கை என்பது கலர் கலர் கனவுகளில் இருப்பது அல்ல, நம்முடைய எதிர்கால கனவை அடைவதற்கான முக்கியமான இடம் இந்த கல்லூரி. அப்படிப்பட்ட ஒரு கல்லூரிக்குள்ளே நீங்கள் நுழைந்திருக்கிறீர்கள். இந்த கல்லூரி வாழ்க்கையில் உங்களுக்கு எது தேவை, நீங்கள் எதையெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஸ்கூல் ரொம்ப ஜாலியான வாழ்க்கை.
இல்ல, ஸ்கூல்ல வந்து நமக்கு என்னன்னா 12th mark எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு ஹையஸ்ட் இலக்கா இருந்தது இது வரைக்கும். 12th நல்ல மார்க் வாங்கணும், நல்ல கல்லூரியில் இடம் பிடிக்கணும், அதுதான் உங்களுடைய இலக்காக இருந்தது. இன்றைக்கு ஒரு நல்ல கல்லூரியிலே உங்களுக்கு இடம் கிடைத்தாகிவிட்டது. இந்த கல்லூரி வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் எதிர்காலத்தில் என்னவாக போகிறீர்கள் என்பதை முடிவு செய்கிற இடமாக இந்த இடம் இருக்கிறது. எதுக்காக இந்த முதலாம் ஆண்டு மாணவிகளுக்கெல்லாம் ஒரு ஸ்டூடெண்ட் இண்டக்ஷன் ப்ரோக்ராம் வைக்கிறாங்க அப்படின்னா, 3 வருஷம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் வந்து உங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணி உங்களால் முடியும், நீங்கள் நினைச்சா எல்லாத்தையும் சாதிக்கலாம், தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிங்க, உங்களுக்குள்ள எல்லாம் இருக்கு அப்படின்னு நான் மோட்டிவேஷன் பேசினேன்னு வைங்களேன். முதல் வருஷம் பேசாம 3வது வருஷம் 4வது வருஷம் நீங்க எல்லாத்தையும் வீணடித்து விட்டு உட்கார்ந்து இருக்கிற போது உங்களுக்கு மோட்டிவேஷன் பேசுறதுனால எந்த விதத்திலும் பயனில்லை. அப்படி என்றால் கல்லூரிக்குள்ளே நுழைந்திருக்கிற உங்களுக்கு இந்த கல்லூரி என்பது எத்தகைய வாசலை திறந்து வைக்கிறது என்பதை சொல்வதற்காகத்தான் இன்றைக்கு என்னை அழைத்திருக்கிறார்கள். ஆக நான் முதல் விஷயமாக உங்கள் கல்லூரிக்குள்ளே நுழைந்த உங்களுக்கு முதல் விஷயமாக நான் எதை சொல்ல போகிறேன் அப்படின்னா, எல்லாருக்கும் இப்ப இருக்கிற மனநிலையில எல்லாருக்கும் என்ன தெரியுமா தோணும், நான்லாம் என்ன சாதிக்க போறேன், எனக்கெல்லாம் தெரியல, நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல, நான்லாம் ரொம்ப பின்தங்கிய ஒரு குடும்பத்துல ஒரு கிராமத்துல இருந்து பிறந்து வளர்ந்து நான் இன்னைக்கு வந்திருக்கேன், ஏதோ இன்ஜினியரிங் எனக்கு படிக்கணும்னு ஆசை, அதனால நான் வந்துட்டேன், அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறவர்களாக இருந்தால் உங்களுக்கான இந்த விஷயம்தான். ஒரு உதாரணம் சொல்றேன். தாமஸ் ஆல்வா எடிசன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த பழைய கதையெல்லாம் நான் சொல்லலை. தாமஸ் ஆல்வா எடிசனை எல்லாருக்கும் தெரியும். அந்த தாமஸ் ஆல்வா எடிசன் எவ்வளவு நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து ஒரு உச்சத்துல இருந்த ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்துல தாமஸ் ஆல்வா எடிசனோட நான் பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகணும் அப்படின்னு ஒருத்தர் ஆசைப்படுறாரு. தாமஸ் ஆல்வா எடிசன் நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து அன்றைக்கு இருக்கிற அந்த ஸ்டேட்டஸ்ல மிகப்பெரிய பணக்காரராக இருக்கிற தாமஸ் ஆல்வா எடிசனோடு நாம் பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகணும் அப்படின்னு ஒரு மனிதன் நினைக்கிறார். அப்ப அவரோட பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகணும்னு ஒரு மனிதன் நினைக்கிறார்னா அவருக்கு ஈக்குவலான அல்லது அவருக்கு கொஞ்சமாவது, அவர் அவ்வளவு அதிகமாக இல்லை என்றாலும் கூட கொஞ்சம் நெருங்குகிற அளவிற்காவது அவருக்கு பிஸ்னஸ் ஸ்டேட்டஸ் இருக்கணும், அதுதானே உண்மை. ஆனால் தான் பார்ட்னர் ஆகணும்னு நினைத்த அந்த மனிதரிடம் ஒரு ரூபாய் காசு கூட அன்றைக்கு அவருடைய கையிலே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா இவர் எப்படி தாமஸ் ஆல்வா எடிசனை சென்றடைந்து இவரோட பிசினஸ் பார்ட்னராக முடியும்னு எல்லாரும், ஏன்னா யார்கிட்ட கேட்டாலும் யார் அவரை பார்த்தாலும் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார், நான் தாமஸ் ஆல்வா எடிசனோட பிசினஸ் பார்ட்னர் ஆகணும் பார்ட்னர் ஆகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. எல்லாரும் கேலி கிண்டல் செய்கிற போது ஆனா அந்த மனிதர் மட்டும் தான் நினைச்சதை சொல்லிக்கிட்டே இருக்கார். ஒரு நாள் அவரை சந்திக்க அவருடைய தொழிற்சாலை வாசலுக்கு வெளியிலே நின்று கொண்டிருக்கிறார். எல்லாரும் என்ன எதுக்காக இங்க நிக்கிறேன்னு கேட்டப்ப, நான் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆசையை சொல்றார். யாரா இவன் கிறுக்கனா இருப்பான் போல, சாரோட பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகணும்னா ஒரு சைக்கிள் கூட அவன்கிட்ட இல்லை, எப்படி ஆக போறான் அப்படின்னு நினைச்சிட்டு ஏளனமாக பார்க்கிறார்கள். இந்த விஷயம் எடிசனுக்கு போகிறது. அப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் யாரா இப்படி ஒரு வியப்புக்குரிய மனிதராக இருக்கிறாரே, இவரை நாம் பார்க்கணும்னு நினைச்சிட்டு தாமஸ் ஆல்வா எடிசன் வெளியே வந்து பார்க்கிறார். அவரிடமும் தைரியமாக சொல்லுகிறார். தாமஸ் ஆல்வா எடிசன் கேட்கிறாரு, என்னோட கம்பெனியில எதுவும் உங்களுக்கு வேலை போட்டு தரணுமா அப்படின்னு கேட்கிறார். இல்ல, கம்பெனியில வேலை வாங்குறதுக்கெல்லாம் நான் வரல, உங்களோட நான் பார்ட்னராக வந்திருக்கேன்னு மறுபடியும் சொல்கிறார் அந்த மனிதர். இவருக்கு புரிஞ்சிருச்சு. இவர் என்ன பண்றாரு, சரி ஓகே, நீ இப்ப முதல்ல ஸ்டார்டிங் நீ என்னோட கம்பெனியில ஒரு சாதாரண வேலையில ஆரம்பி, அப்புறம் பிசினஸ் பார்ட்னர் ஆகிறத பத்தி யோசிக்கலாம்னு சொல்லிட்டு எடிசன் போயிடுறார். அவருடைய அந்த தொழிற்சாலையிலே வேலை பார்க்க ஆரம்பிக்கிறார். அவர் பெயர் ஃபான்ஸ். அந்த ஆசைப்பட்ட மனிதனுடைய பெயர் ஃபான்ஸ். இவர் என்ன பண்றாரு, சாதாரணமாக தொழிற்சாலைகள்ல எல்லாருக்கும் என்னன்னா, ஏன்டா நம்ம இவ்வளவு நாளா வேலை பார்க்குறோம், யாரா இவன் இப்ப வந்தவன் பார்ட்னர் ஆகணும்னு சொல்றானேன்னா அவர் மேல ஒரு வெறுப்பு இருக்கிறது. எல்லா வேலையும் அவரிடம் கொடுக்கிறார்கள். வேலைன்னா பெரிய வேலையெல்லாம் கிடையாது, சும்மா அந்த கூட்டுறது, இந்த துடைக்கிறது, இந்த ஜன்னலை அதாவது அவரை எந்த அளவுக்கு கீழ்மைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தொழிற்சாலைகள்ல நிறைய வேலைகளை கொடுக்கிறார்கள். ஆனா அவர் எதற்குமே முகம் சுளிக்காமல் கொடுத்த அத்தனை வேலைகளையும் மிகச்சிறப்பாக செய்து முடிக்கிறார். ஒரு நாள் Thomas Alva Edison dictating machine அப்படிங்கிற ஒரு மெஷினை, அன்றைக்கு அது ரொம்ப பிரபலம், அந்த டிக்டேட்டிங் மெஷினை கண்டுபிடிக்கிறார். அந்த மெஷினை கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனா அதை எப்படி வந்து பிரபலப்படுத்தணும், அதை எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத மீட்டிங் போட்டு யோசிக்கிற போது யாராலுமே சரியானவற்றை சொல்ல முடியவில்லை. கண்டுபிடிச்சு வச்ச மெஷின் மக்களிடம் பயனுள்ளதாக போய் சேர வேண்டும் என்றால் அதற்கு ஒரு மிகச்சிறந்த யுக்தி வேணும். அந்த யுக்தி எங்கிருந்து கிடைக்கும்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருக்காங்க, கலந்தாலோசிக்கிறாங்க, யாரிடமிருந்தும் பதில் வரவில்லை. அப்போது அந்த ஃபான்ஸ் என்கிற அந்த மனிதர் தான் என்னிடம் ஒரு யுக்தி இருக்கிறது என்று சொல்லி அந்த டிக்டேட்டிங் மெஷினை மிகச்சிறப்பாக பிரபலப்படுத்தி கொண்டு போய் சேர்க்கிறார். ஆனா அவர் சொன்னப்ப அவர் என்ன டீலிங் சொல்றாரு, இந்த டிக்டேட்டிங் மெஷினை நான் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால் என்னை உங்களோடு பிசினஸ் பார்ட்னராக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எடிசனிடம் தீர்மானம் போட்டு எடிசனும் சரி என்று ஒப்புக்கொண்ட பின் இன்றைக்கு வரைக்கும் நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும், டிக்டேட்டிங் மெஷின் என்பது தாமஸ் ஆல்வா எடிசனால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அந்த நாட்களில் மிக பிரபலமாக பயன்படுத்தப்பட்டது ஃபார்னஸ் என்கிற மனிதரால் தான் என்பது இன்றைக்கும் கூகுள் சொல்லுகிறது என்றால் நான் இதை உங்களுக்கு அப்படியே சொல்லுகிறேன். நீங்க எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஜீரோல இருக்கும். அந்த ஃபார்னஸ் என்கிற மனிதன் ஜீரோவிலிருந்து ஆரம்பித்தவன். ஆனால் தான் கண்ட கனவை, தன்னுடைய லட்சியத்தை அடைவதற்காக மிக மிக சாதாரண நிலையிலிருந்து மேலே போகிறார். இன்னைக்கு நீங்க கல்லூரியில ஒரு ஒரு பூஜ்ய நிலையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையை தொடங்குகிறீர்கள். இதுல இன்னொரு விஷயம் நீங்க கவனிக்கணும். ஃபார்னஸ் தொழிற்சாலையில உங்களுக்கு வேலைக்கு சேர்த்துக்கிட்டோம்னா, இப்ப நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், எனக்கு அறிவுலாம் இருக்கு, இந்த வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாது, நான் இதைத்தான் நினைச்சேன், இதை தான் நான் ஆகணும்னு தானே நம்மளாம் பேசுவோம். ஆனா ஃபார்னஸ் என்ன பண்ணார், அங்க கொடுக்கப்பட்ட எல்லா வேலைகளையும் செய்து கொண்டே தன்னை தயார்படுத்தினார் என்றால், இந்த கல்லூரி காலகட்டத்திலே உங்களுடைய இலக்கு என்பது, உங்களுடைய அந்த கனவு என்பது உச்சபட்சமாக இருக்கலாம். ஆனால் அதை செயல்படுத்தக்கூடிய இடமாக இது இருந்தால்தான் உங்களால் உயர்ந்த நிலைக்கு போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு களமாக இந்த கல்லூரி காலம் உங்களுக்கு இருக்கணும். நிறைய பேருக்கு நம்ம லைஃப்ல எல்லாருக்கும் என்னன்னா தாழ்வு மனப்பான்மை நிறைய இருக்கும். நான் நிறைய கல்லூரி மாணவர்களை சந்தித்து பேசுகிற போது நான் பார்த்த விஷயம், ஒரு 100 பேர் உட்கார்ந்திருக்கிற ஒரு இடத்திலிருந்து நாம் ஒரு கேள்வியை கேட்டால் துணிச்சலோடு பதில் சொல்ல வருகிறவர்கள் அந்த 100இல் யாராவது ஒருவராகத்தான் இருக்கிறார்கள். முதல் விஷயம், உங்களால் முடியும் என்கிற அந்த தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளணும். எப்படி வளர்த்து கொள்கிறது? நீங்க வண்ணத்து பூச்சி இருக்குல்ல, அது எவ்வளவு அழகா பறந்து எவ்வளவு அழகா கலர் கலரா இருக்கு. ஒரு நாள் ஒருத்தர் இப்படிதான் ஒரு பூங்கால உட்கார்ந்து இந்த வண்ணத்து பூச்சி எப்படி வெளியே வருகிறது அப்படின்றத அந்த இயற்கையை ரசித்து கொண்டிருக்கிற போது பார்க்கிறார். ஒரு பட்டுப்பூச்சியினுடைய அந்த கூடு, அந்த கூட்டுக்குள்ள ஒரு சின்ன ஓட்டை இருக்கிறது. அந்த ஓட்டை வழியாக இந்த புழு எட்டி பார்க்கிறது. இந்த மனிதருக்கு ரொம்ப ஆசை, இந்த புழு எப்படி வண்ணத்து பூச்சியாக வெளியே வரப்போகிறது என்பதை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. இந்த புழு என்ன செய்கிறதாம், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓட்டைக்குள்ளே நுழைந்து நுழைந்து பார்க்கிறது. அதனால வெளியில வர முடியல. உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மனிதர் அந்த கூட்டை உற்று நோக்குகிறார். அந்த கூட்டுல இருந்து எந்த விதமான சலனமுமே இல்லாமல் இருக்கிறது. இவர் என்ன நினைச்சிட்டாரு, இந்த புழு முயற்சி செய்வதை விட்டு விட்டது போல என்று நினைத்து கீழே கிடந்த ஒரு மரப்பட்டையை எடுத்து கொண்டு போய் அந்த புழுவினுடைய கூட்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓட்டையை பெரிதாக்குகிறார். பெரிதாக்கிய உடனே இந்த புழு மிக வேகமாக வெளியே வந்து விழுகிறது இரண்டு இறக்கைகளோடு. ஆனால் அவர் நினைத்ததை போல அந்த புழு வண்ணத்து பூச்சியாக உருமாறி பறக்கும் என்று நினைத்தது நடக்கவில்லை. அப்புறம்தான் இந்த மனிதர் உற்று நோக்குகிறார். அதனுடைய இறகுகள் எல்லாம் சோர்ந்து போய் கிடக்கிறது. ஒரு பக்கத்துல இருந்த ஒரு மனிதர், ஒரு முதியவர், அவர்கிட்ட கேட்கிற, என்னப்பா பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு அவர் கேட்ட உடனே, இல்ல இந்த புழு வந்து கூட்டை விட்டு வெளியே வர முயற்சி செய்த போது நான் அதை பார்த்தேன், அதை அழகாக சிறகடிக்கிற வண்ணத்து பூச்சியாக வரணும்னு நினைச்சு ஆசைப்பட்டு நான் அதனுடைய ஓட்டை பெரிதாக்கி விட்டேன். ஆனா இப்ப அந்த புழு பறக்க முடியாமல் கிடக்கிறதுன்னு சொன்ன உடனே அந்த முதியவர் பதில் சொன்னாராம், உண்மையிலேயே பட்டுப்பூச்சி அது அந்த புழுவாக இருப்பது வண்ணத்து பூச்சியாக வருவதற்குரிய ரகசியமே அந்த ஓட்டை தான். அந்த சிறிய ஓட்டையின் வழியாக தன் உடலை கிழித்து கொண்டு வெளியே வருகிற போது அந்த புழுவினுடைய உடம்பிலே இருக்கிற திரவங்கள் எல்லாம் அதனுடைய இறக்கைகளுக்கு போய் சேரும். அந்த இறக்கைகளில் தான் அந்த திரவங்கள் நிரப்பப்பட்டு அது பறப்பதற்கான வலிமையை கொடுக்கும்.
நீ மாறாக அதனுடைய ஓட்டையை பெரிதாக்கி விட்டுவிட்டு அதை முயற்சி செய்ய விடாமல் செய்து விட்டாய். அதனால் அது வண்ணத்து பூச்சியாக மாறாமல் போய்விட்டது என்று சொன்னால் நீங்கள் இப்படி யோசித்து பாருங்கள். நாமும் என்ன நினைக்கிறோம், கொஞ்சம் முயன்று பார்க்கிற போதே நம்மால் இது முடியாது, இந்த இடத்தை விட்டு நம்மால் வெளியே போக முடியாதுன்னு நம்ம ஏதாவது ஒண்ணு நினைச்சிட்டு சோம்பி போய் உட்கார்ந்துடுறோம். அந்த சமயத்தில் தான் இன்றைக்கு இருக்கிற புதிய தலைமுறை பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, அந்த அவர் மரப்பட்டையை வைத்து ஓட்டையை பெரிதாக்கியதை போல என்னுடைய பிள்ளைக்கு இதெல்லாம் கஷ்டமா இருக்கு இல்ல, ப்ரொஃபசர்ஸ்க்குலாம் அதெல்லாம் தெரியும். இன்றைக்கு பேரண்ட்ஸ் நிறைய செல்லம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் தன் பிள்ளைகளுக்கு எது தேவையோ அதை தாண்டிய ஒன்றை இன்றைக்கு கொடுக்கிறார்கள். அப்படி கொடுக்கிறதை தான் நான் இன்றைக்கு எதாக பார்க்கிறேன்னா, இந்த கல்லூரி வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானது உங்களுடைய கல்வியும் அந்த கல்வியினால் நீங்கள் பெறுகிற அறிவும் தான். ஆனால் நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க, கல்லூரிக்குள் நுழைகிற போதே நல்ல பெருசா பறக்கிற ரேசர் பைக் வேணும், அந்த ஓட்டையை பெரிதாக்கியதை போல நீங்கள் உங்கள் வாழ்க்கையில எதெல்லாம் தேவையில்லாததோ, எனக்கு செல்போன் வேணும், இல்ல செல்போன் வேணும், அது இஎம்ஐல போட்டாவது வாங்கிடணும், அதுக்கப்புறம் பைக் வேணும். இதுதான் பெண்களுக்குன்னா செல்போன், பசங்களுக்குன்னா பைக்கு. இதுதான் இன்றைக்கு கல்லூரி வாழ்க்கை நுழைகிற போது அடிப்படை தேவையாக இருக்கிறது இல்ல. இந்த மாதிரி தேவையான விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்களில் தான் நம்முடைய மனசு போய்கொண்டே இருக்கிறது. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு உங்களுக்குள்ளே இருக்கிற தன்னம்பிக்கையை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க சந்தோஷமாக நடை போட ஆரம்பித்து விட்டால் இந்த வாழ்க்கை என்பது மிகப்பெரிய மிகப்பெரிய சவால்கள் நிறைந்த இந்த வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இந்த உலகத்திலே கொட்டி கிடக்கிறது. ஒன்றும் இல்லை, உங்களை மாதிரி ஒரு பையன், இந்த பையன் என்ன பண்ணா ஊர் ஃபுல்லா கேட்குறான், வாழ்க்கையினுடைய ரகசியம் எது அப்படின்னு ரொம்ப எல்லார்கிட்டையும் கேட்குறான். வாழ்க்கையினுடைய ரகசியம் என்னன்னு யாருக்குமே தெரியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான விடைகளை சொல்கிறார்கள். ஆனா அந்த இளைஞன் எதுக்குமே சாட்டிஸ்ஃபை ஆகலை. என்னடா பண்றது அப்படின்னு போறப்ப ஒருத்தர் சொல்றாரு, இங்க பார், வாழ்க்கையுடைய ரகசியம் தெரிஞ்சுக்கணும்னா நீ காட்டுக்கு போய் தியானம் செய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். இவன் என்ன பண்றான், காட்டுக்கு போய் தியானம் செஞ்சா வாழ்க்கையுடைய ரகசியம் தெரிஞ்சிரும் போல நினைச்சு காட்டுக்குள்ள போறான். ஆனா இவனுக்கு தியானம்னா முதல்ல என்னன்னே தெரியல. அதனால என்ன பண்றான், காட்டுக்கு நடுவுல நின்னுகிட்டு வாழ்க்கைக்குரிய ரகசியத்தினுடைய பொருள் என்னன்னு கத்தி கத்தி கூப்பாடு போறான். அவன் கத்தலுக்கு யாருமே பதில் சொல்லலை. இப்படி டெய்லி கத்திக்கிட்டு இருக்கான், என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு ஒரு பதில் கிடைக்கும்னு. ஆனா என்னன்னே தெரியாம. அப்ப அந்த இடத்திலே ஒரு நாள் ஒரு மாயமாக ஒரு துறவி வந்து நிற்கிறார். அந்த துறவி சொல்றாரு, வாழ்க்கைக்கான ரகசியம் என்பது என்னன்னு இன்னைக்கு உனக்கு நான் சொல்ல போறேன். இவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு, நான் நேரடியாக அந்த பதிலை சொல்ல மாட்டேன், இந்த காட்டிலிருந்து நீ வெளியே போ, வெளியே போனோன்னே முதல் முதலாக நீ சந்திக்கிற மூன்று நபர்கள், அந்த மூன்று நபர்களின் வாயிலாக வாழ்க்கையினுடைய ரகசியம் உனக்கு தெரியும்னு சொல்றார். சொன்ன உடனே இந்த இளைஞனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த காட்டை விட்டு மிக வேகமாக வெளியேறுகிறான். வெளியேறுகிற வழியிலே ஒரு குடிசையிலே ஒருத்தன் உட்கார்ந்து ஒரு தச்சன் தச்சு வேலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த காட்டிலே கிடக்கிற மரங்களை வைத்து ஒரு நிறைய கட்டைகளை வைத்து ஏதோ ஒரு தச்சு வேலை செய்து கொண்டிருக்கிறான். இவன் போன உடனே அந்த இளைஞன் போய் தச்சன்ட்ட கேட்கிறான், வாழ்க்கையினுடைய ரகசியத்தினுடைய பொருள் என்ன? ஏய், நானே ஏதோ ஒரு கட்டையை வச்சு என் காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நீ என்கிட்ட வந்து ரகசியம்லாம் கேட்குற, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லவும் இவன் ஏமாற்றத்தோடு நடந்து போகிறான். கொஞ்ச தூரம் போனோன்னே ஒரு இரும்பு பட்டறை, இந்த எக்கெல்லாம், எக்குனா இரும்பு, அந்த இரும்பு பட்டறையிலே ஒருத்தர் அந்த எஃகுகளை எல்லாம் வைத்து தகடுகளை கம்பிகளை செய்து கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட போய் மறுபடியும் இவன் கேட்கிறான், வாழ்க்கையினுடைய ரகசியம் என்ன அப்படின்னு. கேட்ட உடனே அவனும், ஏய்யா என்கிட்ட வந்து கேட்கிற, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு இவனுக்கு பெரிய ஏமாற்றம், இந்த துறவி நம்மளை ஏமாத்திட்டாரோ அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப சோகமாக நடந்து போகிறான். அந்த இடத்திலே ஒரு நதி தென்படுகிறது. இவன் அந்த நதி பக்கத்துல போய் உட்கார்ந்து அந்த நதியை கொஞ்ச நேரம் உற்று பார்த்து கொண்டே இருக்கிறான். அப்போது ஒரு மனிதன் அந்த வழியாக வருகிறவன் ஒரு வயலினை வாசித்து கொண்டு வருகிறான். இந்த வயலினை பார்த்த உடனே இந்த இளைஞன் சட்டென்று குதித்து எழுகிறான். அவன் வாழ்க்கையினுடைய பொருள் என்ன என்று தேடியதற்கான பதில் அவனுக்கு கிடைத்து விட்டது. அது என்ன பதில் அப்படின்னா, அந்த வயலின் இருக்கிறதே அதுதான் அந்த பதில் என்று அந்த இளைஞன் முடிவு செய்கிறான். எப்படி வாழ்க்கையினுடைய ரகசியம் அந்த வயலினிற்குள்ளே இருக்கிறது என்று அவன் யோசிக்கிற போது அவனுக்கு ஒரு ஞானம் கிடைக்கிறது. என்னன்னா, அந்த துறவி சொன்னார்ல, காட்டை விட்டு வருகிற போது நீ சந்திக்கிற முதல் மூன்று மனிதர்கள் உனக்கான வாழ்க்கை ரகசியத்தை சொல்லுவார்னு சொன்னார்ல. முதலாவதாக அவர் பார்த்த மனிதர் யாரு? தச்சன். அந்த தச்சன் மூலமாக செய்யப்படுகிற, நீங்க அந்த அவன் வாசிக்கிற வயலின் இருக்குல்ல, அந்த வயலினுடைய அந்த இது சட்டம் வந்து மரத்தால் ஆனது. சரி, இரண்டாவதாக அவன் சந்தித்தவன் யார்? அந்த இரும்பு எஃகு பட்டறையிலே கம்பிகளை செய்கிறவன். அவன் செய்த கம்பிகள் அந்த வயலினிற்குள்ளே இருக்கிறது. இப்போதுதான் இந்த இளைஞனுக்கு புரிகிறது, முதல் மனிதன் செய்த மரத்தினுடைய சட்டமும் இரண்டாவது மனிதன் செய்த கம்பிகளும் சேர்ந்து மூன்றாவது மனிதன் அதை வயலினாக வைத்து இசையாக வாசிக்கிறான் என்றால், இந்த உலகத்திலே நாம் தனியாக நிற்கிற போது நம்முடைய வாழ்க்கை என்பது அர்த்தமில்லை. ஆனால் இந்த உலகத்திலே இருக்கிற ஒவ்வொன்றோடும் நாம் சேர்ந்து இணைந்து கொள்கிற போது அது மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. ஒரு சாதாரண மரக்கட்டை, ஒரு சாதாரண இரும்பு, ஆனால் இவை இரண்டும் சேர்ந்து ஒரு வயலினாக உருமாற்றம் பெறுகிற போது அது மற்றவர்களுக்கு பயன் தரக்கூடிய இசை தரக்கூடிய வயலினாக மாறுகிறது என்றால் வாழ்க்கையினுடைய சூட்சுமமும் இதுதான். இன்றைக்கு கல்லூரி வாழ்க்கைக்குள்ளே நுழைந்திருக்கிற நீங்கள் இப்போது தனி ஒருவராக இருக்கிறீர்கள். நீங்கள் இந்த சமூகத்திற்கு வயலினை போல ஒரு ஏதோ ஒரு பயனை தருவதற்கு உங்களோடு இருக்கிற ஆசிரியர்கள், உங்களோடு இருக்கிற சக மாணவ செல்வங்கள், இந்த 3 பேரும் கூட்டாக சேர்கிற போது உங்கள் வாழ்க்கை இந்த 4 ஆண்டுகள் கழித்து ஒரு மிகப்பெரிய உருமாற்றம் பெறும் என்றால் இந்த அழகான வாழ்க்கையினுடைய ரகசியம் இதுதான். அந்த இளைஞன் மூலம் கற்றுக்கொண்ட ரகசியம் இதுதான். இந்த அழகான வாழ்க்கையிலே தனியா எங்கோ ஒரு மூலையிலே போய் என்னால் எதுவும் முடியாது என்று சோம்பிக் கொள்வதை விட எல்லோரோடும் சேர்ந்து இந்த உலகத்திலே ஒவ்வொருவர் உள்ளிலும் இருக்கிறவற்றை பயன்படுத்தி கொண்டு ஒன்றாக இணைந்து செயலாற்றுகிற போது அது ஒரு பயனை தரும். அதைத்தான் இந்த கல்லூரி வாழ்க்கை உங்களுக்கு தரப்போகிறது. ஒன்றும் இல்லை, நீங்க இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சொற்கள் தனித்தனியாக கிடக்கிறது இல்ல, சொற்கள் தனித்தனியாக கிடக்கிறது. அதை அழகாக ஒன்று சேர்த்தால் என்னவாக மாறும்? ஒரு கவிதையாக மாறுகிறது. அதே போல எண்கள் தனித்தனியாக கிடக்கிறது. அந்த எண்களை இணைத்தால் ஒரு மிகப்பெரிய கூட்டு கணக்காக நம்மிடம் கை வந்து சேருகிறது. அதே போல நிறங்கள் தனித்தனியாக கிடக்கிறது. அந்த நிறங்களை எல்லாம் ஒன்று சேர்த்தால் அது வானவில்லாக உருமாற்றம் பெறுகிறது என்றால், இன்றைக்கு இந்த சிவானி கல்லூரியிலே நீங்கள் ஒவ்வொரு தனி மனிதர்களாக நிற்கிறீர்கள். நாளைக்கு நீங்கள் பெற்ற இந்த கல்வியின் மூலம் இந்த ஒட்டுமொத்த சிவானி பொறியியல் கல்லூரியினுடைய மாணவர்களும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளவர்களாக வர வேண்டும் என்பதுதான் இந்த கல்வியினுடைய அடிப்படை. அப்ப அப்படிப்பட்ட ஒரு கல்வியை பெறுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? உங்களை நிறைய பேர் அவமானப்படுத்தி இருக்கலாம். என்னடா நீ எல்லாம் சாதிக்க போற, உனக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு எவ்வளவோ பேர் நம் வாழ்க்கையில் அவமானப்படுத்தி இருப்பார்கள். நான் எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்கிற பாடம் இதுதான். நான் என்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கிற பாடமும் அதுதான். உங்களை பார்த்து யாராவது ஒருத்தர் உன்னாலெல்லாம் என்ன முடியும், என்ன நீ எல்லாம் ஆக போற அப்படின்னு கேட்கிறார்கள் என்றால், அவர்கள் கேட்பதற்கு மாறாக அவர்கள் நாம என்னவா ஆகக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அதுவாக போய் நிற்பதுதான் இந்த உலகத்தினுடைய ஆக சிறந்த பழிவாங்குதல். இதை நான் எல்லா இடங்களிலும் சொல்வது உண்டு. அப்ப உங்களை யாராவது அவமானப்படுத்துகிறார்கள் என்றால் அவர்களுக்கு தக்க பதிலை தர வேண்டும். அது எப்படிப்பட்ட பதிலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் 2 எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒன்றும் இல்லை, சர்ச்சில் வந்து ஒரு கடுமையான ஒரு அதிகாரி வின்ஸ்டன் சர்ச்சில். அந்த வின்ஸ்டன் சர்ச்சில்கிட்ட போய் ஒரு பெண் சொல்லுகிறாள், ஒரு பெண் சொல்றா, ஒருவேளை உங்களுக்கு நான் மனைவியாக வாய்த்திருந்தால், ஒருவேளை உங்களுக்கு நான் மனைவியாக வாய்த்திருந்தால் நீங்கள் குடிக்கிற இந்த காஃபியிலே நான் விஷத்தை கலந்திருப்பேன்னு சொல்றான். அதுக்கு என்ன அர்த்தம்? டேய், நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, உன் கூடலாம் இருக்க முடியாது, நீ எல்லாம் எனக்கு ஹஸ்பண்டா வந்திருந்தேன்னா நான் உனக்கு விஷம் கொடுத்து சாவடிச்சிருவேன்னு சொல்றா. இப்ப வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு எவ்வளவு கோபம் வரணும்? கோபமே படலை. அவர் ரொம்ப அழகான ஒரு பதிலை சொன்னார். எனக்கு மனைவியாக வந்தால் நீ விஷம் கொடுப்பாய் என்று இன்றைக்கு சொல்லுகிறாய், உண்மையில் நான் உனக்கு ஒன்று சொல்லவா, நீ எனக்கு மனைவியாக வாய்த்திருந்தால் முதல் நாளிலேயே நான் அந்த காஃபியை குடித்திருப்பேன்னு சொல்றார். புரியுதா? ஏ, நீ மனைவியா இருந்தா நான் செத்து போயிருவேங்கிறாரு. அப்ப நம்மை அவமானப்படுத்துபவர்களோடு நேருக்கு நேராக நின்று சண்டை போடணும்லாம் இல்லை.